பிக் பாஸ் சீசன் 7 90 நாட்களை கடந்து விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் நிகழ்ச்சியில் இருந்த ரவீனா மற்றும் நிக்சன் ஆகியோர் குறைவான வாக்குகளை பெற்று வெளியேறினார்கள். இதையடுத்து தற்போது 8 போட்டியாளர்கள் இந்நிகழ்ச்சியில் இருக்கின்றனர். இதில் விஷ்ணு ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கு தகுதியாக உள்ள நிலையில் மீதமுள்ள போட்டியாளர்களில் 4 பேர் இறுதிப் போட்டிக்கு இன்னும் செல்ல இருக்கின்றனர். இந்நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பணப்பெட்டி பிக் பாஸ் வீட்டிற்கு வந்துவிட்டது. முதலில் 1 லட்சம் ரூபாய் என்று சொல்லப்பட்டது. அதை பார்த்த போட்டியாளர்களோ தொகையை அதிகரிக்கட்டும் என காத்திருந்தார்கள். இதையடுத்து ரூபாய் 5 லட்சம் என்று தெரிவிக்கப்பட்டது. ரூபாய் 5 லட்சம் என்பது சிறிய தொகை அல்ல. அதனால் யாராவது நிச்சயம் அந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் வீட்டிலிருந்து கண்டிப்பாக கிளம்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பணப்பெட்டி தொடர்பாக வெளியாகியிருக்கும் ப்ரோமோ வீடியோவில் போட்டியாளர்கள் யாருக்கும் ரூபாய் 5 லட்சத்துடன் வெளியேறும் எண்ணம் இருப்பதாக காட்டவில்லை. ஒழுங்கா பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு யாராவது கிளம்புங்கள் என்றார் விசித்ரா. ஆனால் இந்த சீசனில் யாரும் பணப்பெட்டியை எடுக்க மாட்டார்கள் என்று கூறியிருக்கிறார் தினேஷ். ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் 5 லட்சம் வரை ஆஃபர் கொடுத்தும் அதை எடுக்கவில்லை. மேலும் 10 லட்சம் தாண்டினால் எடுக்கலாம் என்ற சிந்தனையிலும் சிலர் இருக்கின்றனர். இதில் vijay வர்மா பணத்தை எடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி அவர் எடுத்தால் இந்த வாரத்தின் நடுவில் ஒரு எவிக்ஷன் இருக்கும். ஆனால் உண்மையில் பணப்பெட்டியை எடுத்தது மாயாதான் என்ற தகவல்கள் இப்போது கசிந்துள்ளது. பிக் பாஸ் டைட்டிலை பெற வேண்டும் என்பதற்காக கடுமையான போட்டியாளராக இருந்த பிரதீப்பை திட்டம் போட்டு வெளியேற்றினார். அதைத் தொடர்ந்து ஒவ்வொருவரையும் காலி செய்ய இவர் செய்த சதிகள் நாம் அறிந்ததுதான். இப்படி அதிமேதாவி போல் ஒவ்வொன்றையும் செய்து வந்த மாயா பணப்பெட்டியை தூக்கியிருப்பது எதிர்பாராதது. ஆனால் வார இறுதியில் வரும் கைத்தட்டல்களை வைத்தே நமக்கு வெளியில் அதிக வெறுப்பிருக்கிறது என்பது மாயாவுக்கு தெரிந்திருக்கும். அதனாலேயே வந்தவரை லாபம் என பணப்பெட்டியை அவர் எடுத்திருக்கலாம். மேலும் பிக் பாஸ் டைட்டில் நமக்கு கிடைக்காது என்பதும் அவருக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கிறது. அதன் காரணமாக மாயா சைலண்டாக பிக் பாஸ் கொடுத்த இந்த ஆஃபரை எடுத்திருக்கிறார். அர்ச்சனா, விசித்ரா, தினேஷ் ஆகியோர் கண்டிப்பாக இறுதிப் போட்டிக்கு செல்வார்கள் என ரசிகர்களால் கணிக்கப்பட்டு வருகின்றது. மீதமுள்ள ஒரு இடத்திற்கு தான் மணி, மாயா, பூர்ணிமா ஆகியோர் இடையில் பலத்த போட்டி நடந்து வருகின்றது. இதில் மணிதான் இறுதிப் போட்டிக்கு செல்ல வேண்டும் என்பது பெரும்பாலான ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது.